Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம், பப்பாளி கூட்டு.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு கூட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு பப்பாளி காயில் பாதி அளவு நான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பப்பாளி காயை வந்து கட் பண்ணோன்னே ஒரு 3 தடவை இல்லை 4 தடவை தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து ஒரு பால் மாதிரி வடியும், அது வந்து அவ்வளோ ஒரு நல்லதாக இருக்காது. இப்போ இந்த பப்பாளி வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக இந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரமாக நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். சிறுபருப்பு போட்டு செய்யும்போது நல்லா குழைவாக வந்து நமக்கு அந்த கூட்டு வந்து கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். காய் வேகும்போதே இதுக்கு வந்து உப்பு போட்டுடலாம். பாருங்கள், உப்பு வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும்போது அங்கே கொஞ்சம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் லேசாக வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு தக்காளியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையானது தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணாலே போதும். நம்ம வந்து குக்கரில் வைக்கும்போது குயிக்காக வந்து வேலையும் முடிஞ்சிடும், நல்லா ஃபைனாகவும் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்து விட்டுட்டு நல்லா வந்து ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும். நல்லா குழைவாக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அது வரை வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் வியூஸ், இப்போ வந்து இந்த பப்பாளிக்காய் அந்த சிறுபருப்பு எல்லாமே நல்லா மசிய வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா நான் கொஞ்சம் கரண்டிட்டு கூட நீங்கள் வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து கூட்டு மாதிரி செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இப்படி வந்து கரண்டிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 4 பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் அந்த கூட்டை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பாருங்கள், தேங்காய் பூண்டு சீரகம், இதை வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து காரத்துக்கு தேவையான அளவு பச்சை இது வந்து நான் வந்து வத்தப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட ஆட் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம்தான். இந்த தேங்காய் பேஸ்ட்டோடு அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து எப்போதுமே கூட்டுக்கு வந்து இந்த மாதிரி வத்தப்பொடி மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இது இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகக்கூடிய அளவுக்கு ஒரு நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். பாருங்கள், இது வந்து இந்த அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை இப்போ வந்து அப்படியே ஒரு ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து தாளிசம் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுமே நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு குட்டியாக ஒரு பல்லாரி எடுத்து அந்த வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்படி கூட்டு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கடைசியாக தாளிசம் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரை வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நிறம் மாறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 3 வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுவுமே கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிட்டு இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எப்போதுமே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த கூட்டை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. இந்த பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பப்பாளி வந்து விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஹீட்டுன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. இப்படி நம்ம வந்து கொஞ்சம் சிறுபருப்பு ஆட் பண்ணி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியானதாக இருக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை இந்த பப்பாளி கூட்டு சம்மந்தமான ஒரு சில பப்பாளி சம்மந்தமான ஒரு ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது வந்து ரசம் சாதம் இல்லைன்னா காரக்குழம்புக்கு பெஸ்ட்டு சைடிஷாக இருக்கும். அப்படியே ஒயிட் ரைஸோடு போட்டு சாப்பிடும்போதும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம ராமு சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராமு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.